வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற இந்த புத்தகம், இது பற்றிய கருத்தாக்கம் கருவை நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. நேற்று தான் அதனுடைய முன்னுரையை பார்த்தோம். அதில் இன்னும் தொடர்ச்சியாக இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு அமர்வு நேரத்துடனையும் என்னுடைய தன்னம்பிக்கை அதிகரிச்சுட்டே வந்துச்சு. அப்போ வரப்போ வாழ்க்கை பற்றியே என்னிடம் பேசுவது தப்பு இல்லை, நான் செவி சாய்க்கிறேன் அப்படிங்கிறத அதிகபட்ச மக்கள் உணர்ந்தாங்க. என்னுடைய தொழில்முறை வாடிக்கையாளர்களில் சில மதப்பற்று மிக்கவர்கள், மற்ற சிலருக்கு எந்த குறிப்பிட்ட இவ்விரண்டிற்கும் இடையில் உள்ளவங்க, அப்புறம் வாழ்க்கையை பற்றி பல வகையான தனிப்பட்ட கருத்துக்கள் கொண்டவங்க அப்படின்னு என்னுடைய ஆராய்ச்சியில் முன்னேற்றம் அடைஞ்சதை நான் கண்ட வியப்பூட்டும் விஷயம் என்னென்னா, வாடிக்கையாளர்களை ஆன்ம நிலைக்கு பின்னோக்கி அழைத்து சென்றப்ப அவர்கள் அனைவரும் ஆன்ம உலகத்தை பற்றிய கேள்விகளுக்கு குறிப்பிடும் அளவிற்கு ஒரே மாதிரி பதில்களை சொன்னாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லார்ட்டையும் சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு, சில பேருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, சில பேருக்கு ரெண்டுக்கும் இடையில இருந்தாங்க. ஆனால் இவங்களை வந்து பின்னோக்கி நான் அழைச்சிட்டு போகிறப்ப ஆன்ம உலகத்தை பற்றிய பதிவு, அந்த பதில் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பதிலில் மட்டும் சில குறிப்பிட்ட பதில்கள் வந்து ஒரே மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆன்ம நிலைக்கு அழைச்சிட்டு போகிறப்ப ஒரே மாதிரியான பதில்கள் அவங்க கொடுக்குறாங்க. ஆன்மாக்கள் என்ற முறையில் தங்களது வாழ்க்கை பற்றி விவரிக்க வரப்ப ஒரே மாதிரியான வார்த்தைகளையும் சித்திரம் சார்ந்த வர்ணங்களையும் உபயோகித்தாங்க. அப்போ இருந்தாலும் ஏராளமான வாடிக்கையாளர்களை ஒரு சீரான அனுபவம் எனது நபர்களின் வாக்குமூலங்களின் உண்மையும் ஆன்மாக்களின் தனிப்பட்ட நடைமுறை சார்ந்த செயல்களின் உண்மையும் உறுதிப்படுத்தும் அப்படின்னு என்னுடைய இந்த இடைவிடாத முயற்சி நிறுத்தவே இல்லை. அப்போ நிகழ்ச்சிகளை விவரிக்கும் அறிக்கையில் நபருக்கு நபர் வித்தியாசங்கள் இருந்தன. ஆனால் அது ஆன்மாவின் வளர்ச்சி மட்டத்தை பொறுத்து இருந்ததே ஒழிய ஒவ்வொரு நபரும் ஆன்ம உலகத்தை எப்படி அடிப்படையாக பார்த்தார்கள் அப்படிங்கிற வேறுபாட்டால் இல்லை. அப்போ இது என்னுடைய ஆராய்ச்சி மிகவும் நிதானமாக நடந்துச்சு. ஆனால் எனது ஆராய்ச்சிகளின் எண்ணிக்கை வளர்ந்தது. நமது ஆன்மாக்கள் வசிக்கும் அழிவற்ற உலகின் மாதிரி வடிவமைப்பு ஒன்றை என்னால் அமைக்க முடிந்தது. ஆன்ம உலகை பற்றிய எண்ணங்கள் இவ்வுலகின் வாழும் ஆன்மாக்களின் பிரபஞ்சமளவிய உண்மைகளுடன் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத நான் பார்த்தேன். இந்த வெவ்வேறு வகையான மக்களுடைய உணர்வு காட்சிகளே அவர்களின் கூற்றுகள் நம்பத்தக்கவை அப்படிங்கிறதையும் உறுதியூட்டின. நான் ஒரு மதப்பற்றுள்ள நபர் அல்ல, ஆனால் நான் மரணத்திற்கு பின் செல்லும் இடம் முறையான மற்றும் லட்சியத்தை கொண்ட ஒன்று அப்படிங்கிறத உணர்ந்தேன். மேலும் வாழ்க்கைக்கும் வாழ்க்கைக்கு அப்பாலும் ஒரு மிக நேர்த்தியான திட்டமைப்பு உள்ளதை குறித்து நான் பெருமதிப்பு கொண்டிருக்கிறேன். என்னுடைய கண்டுபிடிப்புகளை எவ்வளவு நன்றாக அறிமுகப்படுத்தப்படுவது அப்படின்னு எண்ணி பார்த்தப்ப சிகிச்சையில் ஒவ்வொரு நபரையும் ஆராய்ந்து அந்த தகவல்களை புத்தகமாக வெளிப்படுறதன் மூலம் பிற்கால வாழ்க்கை பற்றி வாடிக்கையாளர்கள் நினைவு கூர்ந்ததை வாசகர்களால் மதிப்பிட முடியும் அப்படின்னு நான் தீர்மானித்தேன். நான் தேர்ந்தெடுத்துள்ள ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எனக்கும் அந்த நபருக்கும் இடையே நடக்கும் நேரடி உரையாடலை சுட்டிக்காட்டுது. நிகழ்வுகளின் சான்றுகள் என் அமர்வு நேர ஒளிநாடா பதிவுகளிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தகம் என் வாடிக்கையாளர்களின் கடந்த கால வாழ்க்கைகளை குறிப்பிட்டது அல்ல, ஆனால் ஓரளவிற்கு அவர்களுடைய ஆன்ம உலக வாழ்க்கைகளின் அனுபவங்களுக்குடைய மெய்யான ஆதார பத்திரமாகும். நமது ஆன்மாக்களை உடலற்ற பொருளாக உருபெயர்ப்பதில் எந்த பிரச்சனையுமே வாசகர்களுக்கு ஆரம்ப அத்தியாயங்களில் அளிக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளின் விளக்கங்கள் ஆன்மாக்களின் தோற்றப்பதிவு பற்றியும் அவற்றுடைய செயல்முறை பற்றியும் எடுத்துரைக்குது. ஒவ்வொரு விளக்கமும் இடமின்மையின் காரணமாக ஆன்மாவின் நடவடிக்கைகள் பற்றிய வாசகர்களுக்கு சீராக எடுத்து சொல்வதற்காகவும் ஓரளவு சுருக்கப்பட்டிருக்குது. ஆன்ம உலகத்திற்குள்ளேயும் வெளியிலுமான ஆன்மாக்கள் இயல்பான வளர்ச்சியையும் மற்ற ஆன்மீக தகவல்களுடனும் இணைத்து காண்பிக்கும் வகையிலும் இந்த அத்தியாயங்கள் திட்டமிடப்பட்டிருக்குது. அப்போ மரண நேரத்திலிருந்து அவர்களுடைய அடுத்த மறுபிறப்பு வரையிலான ஆன்மாக்களின் பயணம் எனது 30 வருட வாழ்க்கையின் இடையில் வாழ்க்கைகளின் அறிதுயில் நிலை சிகிச்சை மூலம் எனக்கு கிடைச்சிருக்குது. 1970லேருந்து ஒவ்வொரு பத்தாண்டுகளிலும் இன்னும் பெருகி மரண நேரத்திலிருந்து அடுத்த மறுபிறப்பு வரையிலான லைஃப் பிட்வீன் லிவ்ஸ் அப்படிங்கிற ஆன்மாக்களின் பயணங்களை பற்றிய ஆராய்ச்சியில் நான் ஈடுபட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த புத்தகத்தில் பெரும்பாலான நிகழ்வுகள் கடந்த 10 வருடங்காலங்களில் சேகரிக்கப்பட்டுள்ளன. என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் ஆன்மா வாழ்க்கைகளின் பகுதிகளை விட பழைய வாழ்க்கைகளின் பகுதிகளை தெளிவாக நினைவில் கொண்டு வந்ததையும் குறித்து நான் முதல்ல வியப்படைந்தேன். இருந்தாலும் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள முழுமையான காலவரிசைப்படி ஆன்மாவின் நடவடிக்கைகளை எந்த ஒரு நபராலும் சில காரணங்களால் நினைவில் கொண்டு வர முடியவில்லை. என் வாடிக்கையாளர்கள் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் ஆன்மாவின் வாழ்க்கை முற்றிலும் தெளிவாக நினைவில் கொண்டுள்ளனர். மற்ற அனுபவங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு மங்கலாக தான் இருக்குது. இதன் விளைவாக இந்த 29 நிகழ்வுகள் வாயிலாக கூட வாசகர்களுக்கு நான் ஆன்ம உலகை பற்றி சேகரித்துள்ள முழு தகவல்களையும் கொடுக்க முடியவில்லை அப்படிங்கிறத உணர்ந்தேன். இவ்வாறாக இந்த குறிப்பிட்ட 29 நிகழ்வுகளை காட்டிலும் இன்னும் சில நிகழ்வுகளின் விவரங்கள் என் அத்தியாயங்களில் உள்ளன. சில நிகழ்வுகளில் எனது கேள்வி முறை மிகுந்த அளவில் அதிகார தோரணையில் இருப்பதாக வாசகருக்கு தோணலாம். அறிதுயில் நிலையில் ஒரு நபரை அவரது பாதையில் வைக்க வேண்டியது தேவை இருக்கிறது. ஆன்மீக மண்டலத்தில் வேலை செய்யும் பொழுது கடந்த வாழ்க்கையை நினைவில் கொண்டு வருவதை காட்டிலும் முன்னேற உதவுவருடைய வேலையின் தேவைகள் அதிகம். முன்னேற உதவுவது வேலையின் தேவைகள் அதிகம். மெய்மறதி நிலையில் சராசரி நபர் சுவாரஸ்யமான காட்சிகள் வெளிப்படுவதை கவனிக்கும் போது தனது அல்லது ஆன்மாவின் உள்ளத்தை அவர் அலைய விடுறாரு. என் வாடிக்கையாளர்கள் தங்கள் காண்பதை விவரிப்பதை நிறுத்திவிட்டு ஆன்மாக்களாக தங்களது கடந்த கால அனுபவங்களை கண்டு மகிழ அடிக்கடி நான் பேசுவதை நிறுத்த விரும்புகிறார்கள். நான் கனிவாகவும் கேள்விகளை முறைப்படி கேட்காமலும் இருக்க முயற்சிக்கிறேன். ஆனால் என் அமர்வு நேரங்கள் வழக்கமாய் தொடர்ந்து 3 மணி நேரங்கள் நீடிக்கும். கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. மக்கள் என்னை பார்ப்பதற்கு நீண்ட தூரம் வர வேண்டியிருக்கும். மேலும் உடனே திரும்பி செல்ல முடியாமல் இருக்கும். என் வாடிக்கையாளர்களின் முகத்தில் அவரது அல்லது அவளது அமர்வு நேரம் முடிந்தும் அவர் என்னை பிரமிப்புடன் பார்ப்பதை ஒரு பரிசாக கருதுகிறேன். நம்மில் இரவா நிலையை உண்மையிலேயே காண நல்வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு ஒரு புதிய விதத்தில் தன்னை பற்றி அறிந்து கொள்ளுதலும் தன்னம்பிக்கையும் வெளித்தோன்றுகிறது.
என் வாடிக்கையாளர்களை சுயநினைவிற்கு கொண்டு வருவதற்கு முன்னர் பொருத்தமான கருத்தூண்டும் நினைவுகளை நான் மீண்டும் மீண்டும் அவர்கள் மனதில் பதிய வைக்கிறேன். ஆன்ம உலகில் தங்களது ஆன்மாவின் வாழ்க்கை பற்றியும் அறிவும் பல கிரகங்கள் அவர்களது உடல் சார்ந்த வாழ்வுகளில் கடந்த கால அறிவு இம்மக்களுக்கு வலுவான வழிகாட்டுதலை வாழ்க்கைக்கான ஊக்கத்தையும் அளிக்கிறது. இறுதியில் நீங்கள் படிக்க போகும் விஷயமானது மரணத்தை பற்றி உங்கள் முன்கணிப்புகளுக்கு அதிர்ச்சியை தரலாம் அப்படின்னு நான் கூறணும். ஏன்னா இங்கு அளிக்கப்பட்டுள்ள விவரங்கள் உங்களது தத்துவம் மற்றும் மத ரீதியான நம்பிக்கைகளுக்கு விரோதமாக இருக்கலாம். இதை தாங்கள் கொண்டிருக்கும் எண்ணங்களுக்கு ஆதரவாக இருப்பதாக நினைக்கும் வாசகர்களுக்கு இருப்பார்கள். மற்றவர்களுக்கு இந்த நிகழ்வுகள் அளிக்கப்பட்டுள்ள தகவல்கள் கற்பனை கதைகளாக தோன்றலாம். நீங்கள் எதை சார்ந்தவராயினும் மரணத்திற்கு பின்னரான வாழ்க்கை பற்றிய எனது நபர்கள் கூறுவது உண்மை ஒத்ததாய் இருந்தால் மனித குலத்திற்கான விளைவுகளை பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள் என நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த முன்னுரையில் அழகாக சொல்லியிருக்காருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான படைப்புகள் இது இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து ஆன்மாக்களின் பயணம். பல மொழிகளில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஜேர்னி ஆஃப் souls அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிலத்தினுடைய பதிப்பை தான் இது பண்ணியிருக்காங்க. அதில் 7 லட்சம் காப்பி வந்து அதுக்கு மேலேயே இங்கே வந்து விற்றுருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தெரிஞ்சு இந்த பயணத்தை தொடர்றோம். இந்த பயணத்தில் என்னோட இணைந்து கொள்பவர்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, எப்படி சொல்லணும் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப இதை சொல்ல போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் இது எதுவும் கதையா அப்படின்லாம் நினைக்கலாம். நம்மளுடைய நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டது. எனக்குமே தெரியல இது எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா நானுமே இன்னும் அதை பார்க்கல. ஸோ அதை பார்க்க பார்க்க உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன், உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் இது பற்றி எந்த நம்பிக்கையுமோ இல்லை இதை பற்றி எந்த ஒரு புரிதலும் இன்னும் எனக்குள்ளேயும் இங்கே வரல. ஆனால் நமக்குள்ளே ஒரு ஆன்மாக்களை பற்றிய ஒரு புரிதல் நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குது. அதே போல் நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோம். அது சார்ந்து நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சி அந்த எண்ணங்கள் இருக்குது. அப்போ இது வெறும் கதையாக நினைக்கிறவங்களுக்கு கதை, இல்லை வெறும் புத்தகமாக நினைக்கிறவங்களுக்கு வெறும் புத்தகம். நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் உள்ள தகவல்கள் நமக்கு பயனுள்ளதாகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம்னு ஆக்கப்பூர்வமான முறையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல விஷயம். இது எதுவும் என்னுடைய சொந்த கருத்துக்களோ அல்லது எதுவும் பயன்படுத்தின விஷயங்களோ இதில் இல்லை. இது எல்லாமே இந்த புத்தகத்திலேருந்து கொடுக்கப்படுகிறது. அதனுடைய கருத்தாக்கம் முடிந்த வரையில் என்னால் எந்த அளவுக்கு அதை விளக்க முடியுமோ அதை சொல்லலாம் உங்களோட அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ஆன்மாக்களின் விதிகள் அந்த புத்தகத்தில் நம்ம பார்த்தோம், இந்த லாஸ் ஆஃப் ஸ்பிரிட் வேர்ல்டில். அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இதில் கொடுக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை மிக சிறப்பான முறையில் இந்த புத்தகத்தை உங்களோட இந்த பயணத்தை நாம் தொடருவோம். இந்த ஜேர்னி ஆஃப் souls அப்படிங்கிற இந்த புதிய பயணத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.